ஹாய் ஹலோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இப்போ நீங்கள் பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எலுமிச்சை மரத்துலேருந்து கிடைச்ச எலுமிச்சம்பழங்க. ஸோ இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா செமையான ரகங்க. ஸோ இப்போ வந்து எலுமிச்சம்பழம் சீசன்லாம் வந்து முடிஞ்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து பிஞ்சு வச்சு காய் வைக்குதுங்க. ஸோ ரொம்பவுமே வந்து என்ன சொல்கிறது, ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சில செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீசனுக்கு அப்புறம் மட்டும் இந்த மாதிரி காய்களை வச்சுட்டு நிறுத்திடு. பட் இது வந்து அப்படி இல்லாமல் நான் ஸ்டாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருடம் முழுவதும் வந்து காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதாவது மழை பெஞ்சுது அப்படின்னா மறுபடி புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துளிர் வந்து விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சு பிஞ்சு வச்சு காய் வைக்குதுங்க. ரொம்பவுமே வந்து சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரகம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கிட்ட இருக்கிற செடியை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து தரேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வருடம் முழுவதும் உங்கள் வீட்டு தேவையை பூர்த்தி பண்ணிக்கோங்க. Thank you.